சரி, அமாவாசை விரதம் பத்தி ஒரு சின்ன பார்வை பார்க்கலாம். அது வந்து நம்ம முன்னோர்களை நினைச்சு பாக்குற, அவங்களுக்கு நன்றி சொல்ற ஒரு ரொம்ப முக்கியமான நாள் இல்லையா? அன்னைக்கு பண்ற சடங்குகளுக்கு ஏன் இவ்ளோ பவர்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல இதோட முக்கியத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மறைஞ்ச முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள்னு சொல்றோம்ல, அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தர்ப்பணம் பண்றது ரொம்ப புண்ணியம்னு சொல்றாங்க. எதுக்குன்னா அவங்க ஆத்மா சாந்தி அடையறதுக்கும் அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கிடைக்கிறதுக்கும் இது உதவுமாம். நம்ம நன்றிய காட்ட இது ஒரு நல்ல வழி. ரெண்டாவது, யார் இதை செய்யலான்னு கேட்டீங்கன்னா, அம்மா இல்ல அப்பாவை இழந்த ஆண் பெண் ரெண்டு பேருமே இந்த விரதத்தை இருக்கலாம். ஆனா பெத்தவங்களை இழந்த மகன் வந்து கண்டிப்பா செய்யணும்னு சொல்றாங்க. சரி, ஒருவேளை பெத்தவங்க இல்ல ஆனா கணவர் இருக்காங்கன்னா அந்த பெண்கள் கோயில்ல அன்னதானம் பண்ணலாம், இல்லனா வீட்லயே சும்மா சிம்பிளா முன்னோர்களை நினைச்சு சாமி கும்பிடலாம். அதுவும் நல்லதுதான். மூணாவதா எப்படி பண்றது? ரொம்ப சிம்பிள். பொதுவா அன்னைக்கு விரதம் இருந்துட்டு ஆறு, கடல் பக்கத்துல இல்லனா சரி வீட்லயே கூட எள்ளும் தண்ணீரும் இறைச்சு தர்ப்பணம் பண்ணுவாங்க. அப்புறம் முன்னோர்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, ஆனா சைவமா சமைச்சு முதல்ல காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம சாப்பிடணும். ராமேஸ்வரம் மாதிரி இடத்துக்கு போக முடியலையா பரவால்ல, வீட்லயே நல்லா பக்தியோட செஞ்சா போதும். பெண்கள் ராத்திரி இட்லி தோசை மாதிரி டிஃபன் சாப்பிடலாம், அது ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆக மொத்தம் இந்த ஆடி அமாவாசை நம்ம முன்னோர்களோட இருக்கிற அந்த ஒரு பந்தத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஆக்கி அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கிக்க ஒரு நல்ல நாள்.